அனைவருக்கும் வணக்கம். இது ஜீவன் மீடியா யூடியூப் சேனல். அச்சம் தவிர். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. வள்ளலார் பசி தீர்த்த அன்னையின் கதை. தினமும் திருவொற்றியூர் ஆலயம் சென்று வழிபட்டு வரும் வழக்கமுடையவர் ராமலிங்கர் இருந்தார். ஒரு நாள் இரவு வீடு திரும்புறதுக்கு வெகு நேரம் ஆயிடுச்சு. அன்னையரும் அந்நியரும் அனைவரும் காத்திருந்து களைத்து போய் உறங்கிவிட்டனர். வீடு திரும்பிய ராமலிங்கர் இரக்கத்தின் காரணத்தினால் உறங்கியவர்களை எழுப்ப மனமின்றி திண்ணையிலேயே பசியோடு படுத்துறார். அந்நியர் வெளியே வந்து ராமலிங்கரை தட்டி எழுப்பி சாப்பாடு கொடுக்குறாங்க. முழுக்க சாப்பிட்றாரு. சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு அதே திண்ணையிலே அந்த களைப்பிலேயே அப்படியே இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து ராமலிங்கர் அந்நியர் வந்து சாப்பிட்றதுக்கு வாங்க அப்படின்னு எழுப்புறாங்க. சற்று முன் தான் எனக்கு உணவு அளிச்சிங்க, மறுபடியும் வந்து எழுப்புறீங்களே அப்படின்றார். நீங்கள் வருவதற்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அதனால் நாங்கள் அசதியில் தூங்கிட்டோம். இப்போ தான் கண் விழித்தேன். சரி சாப்பிடாம இருப்பீங்களே, வெளியே வந்து பார்த்தேன், அதான் சாப்பிட்றதுக்காக எழுப்ப வந்தேன் அப்படின்னு அந்நியார் சொல்லும்போது வியப்பில் ஆழ்ந்தார். இருள் இரவில் ஒரு மூளை திண்ணையில் நான் பசித்தே இளைப்புடனே படுத்திருக்க என்னை தேடி வந்தே பெரும்புணவு கொடுத்து உண்ண செய்வித்தே பசியை போக்கி அருள் புரிந்தார் என்றனர். புண்ணிய நற்றிணையே மருள் இரவு நீங்கி எல்லா வாழ்வும் எனக்கருளிய மணிமேடை நடு இருக்க வைத்து ஒரு மணியே அருள் உணவு அளித்ததென்னை ஆட்கொண்ட சிவமே, அம்பலத்தன் அரசே, என் அலங்கள் அணிந்தருளே. பெற்ற தாய் குழந்தையின் பசி காண கசியாள் என்பார்கள். இறைவனே அந்நியர் உருவில் வந்து ராமலிங்கருக்கு பசி போக்கிய கருணையை என்னவென்பது? அருளின் கருணையே கருணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நன்றி, வணக்கம்.